என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு ஆசீர்வாதம். ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகத்தில் நுழைய என்ன தகுதி வேணும்? அதை கண்ணன் அர்ஜுனன் மூலம் நம்மளுக்கு உணர்த்தி தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறான். என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊருக்குருவி பறந்தாகாது. என்னதான் உயரே பறந்திருந்தாலும் இறைக்கு என்ப தேவைப்படும் போது கீழே வந்தான் தீரணும். வானூர்தி மேலேயே பறந்திருந்தாலும் அது ஃபியூயல் என்று சொல்லக்கூடிய நிரப்பச்சே கீழே தான் வருது. ஆன்மீகம் என்பதற்கு என்ன தகுதி வேணும்ன்ட்டு அது புராணங்கள்னு சொல்கிறது பெரியவாளும் வழிகாட்டியிருக்கா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு தகுதி வேணும். ஸ்கூலில் படித்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, அன்றாட வாழ்க்கைக்கு எதிராளியை புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதி வேணும் இப்போ இருக்க காலகட்டத்தில். அதனால் அர்ஜுனன்ட கண்ணன் சொல்கிறான், குருவின்றான், பறவைன்றான், கடுகுன்றான், கிளின்றான், காக்கான்றான். கண்ணன் கேட்குறான், என்னடா அர்ஜுனா, நான் சொல்ல சொல்ல எல்லாத்தையும் சரி சேர்ந்து தலையாட்டுறேன், என்னடா அர்த்தம் அப்படின்னா. நான் நண்பனை பார்த்து கண்ணபிரான் கேட்குறார். அவன் என்ன சொன்னான், நான் பார்க்குற பார்வையை விட உன்னுடைய வார்த்தையில் எனக்கு நம்பிக்கை இருக்குடா கண்ணான்னா. நான் கிளின்னு சொன்னால் புறாவாக மாற்றிடுவேன், புறான்னு சொன்னால் காக்காவை மாற்றிடுவேன், காக்கான்னு சொன்னால் வேறு பறவையாக மாற்றிடுவேன். ஏன்னா உனக்கு அந்த ஆற்றல், தெய்வ சக்தி உடையவன் நீ, தெய்வமே நீ. அப்படி இருந்துச்சு என்னுடைய வார்த்தையை விட, என்னுடைய பார்வையை விட உன்னுடைய வார்த்தையில் என் நம்பிக்கை இருக்குடா கண்ணா அப்படின்னா. என்ன இருக்குது? நம்பிக்கை. முதல்ல நம்பிக்கை தான் பிரதானம், முதல் படி ஆன்மீகத்துக்கு. அந்த நம்பிக்கை வேணும்னா முதல்ல இறை உணர்வு வேணும், நாம பலம் வேணும், இறைவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கை உணர்வு முதல்ல தேவை. அது இன்றைக்கி இல்லாமல் நிறைய பேர் இன்றைக்கி நல்லது முடிஞ்சால் அவாளால் முடிஞ்சதுன்றா, நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்றா, தப்பாக போச்சுன்னா இந்த தெய்வத்துக்கு கண்ணே இல்லைன்றா, ப்ளஸ் வந்தால் எனக்கு, மைனஸ் வந்தால் உனக்குன்னா என்ன அர்த்தம் வாழ்க்கையில்? எல்லாமே நீ, எதுலையும் நீ, அனைவற்றிலும் நீ, அனைத்துமே நீ என்று எப்படி நம்பிக்கையோடு அவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சு நம்ம அவன் திருவடி பிடிக்கிறோமோ அப்போ தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதுக்கு அமைதி தேவை, அடக்கம் தேவை, பண்பு தேவை, ஒழுக்கம் தேவை, எல்லாத்தையும் விட நம்பிக்கை தேவை. ஆன்மீகத்தின் முதல் படி நம்பிக்கை. அதை பிரதானமாக வைத்துக்கொண்டு நாளைக்கு நம்ம எழுந்து போன நினச்சா நீ பாலில் உயர இது உர விடுறோம் தயிராகிறதுக்கு, அதில் இருக்க நம்பிக்கை ஏன் தெய்வத்திட்ட வரமாட்டேங்குது, ஆன்மீகத்து வரமாட்டேங்குது? ஏன்னா இப்போ இருக்கிற இயந்திர உலகத்தில் மனுஷாளுக்கு கண்டதே காட்சி கொண்டதே கொல்லணும் வாழ்ந்துருக்கா. புரிந்து கொள்ளுங்கள், புரிதலோடு வாழ வேண்டும், நம்பிக்கை உணர்வோடு வாழ வேண்டும். நம்பிக்கையே பிரதானம் ஆன்மீகத்திற்கு என்பதை புரிந்து கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.